இனிமேல் சுகர் பேஷண்ட்டுக்கு ஊசி போட தேவையில்ல. ஆமாங்க, சிப்லா நிறுவனம் Afrezza அப்படிங்கிற ஒரு மேஜிக் இன்சுலினை இந்தியால அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இது உங்க லைஃபை எப்படி மாத்த போகுதுன்னு பாருங்க. இந்தியால 10 கோடி பேருக்கு மேல சர்க்கரை நோய் இருக்கு. தினமும் 3 வேளை ஊசி போட்டுக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு நமக்கு தெரியும். ஆனா இப்போ சிப்லா கொண்டு வந்திருக்கிற இந்த Afrezza இன்சுலின் ஊசி கிடையாது. இது ஒரு இன்ஹேலர். அதாவது ஆஸ்துமா நோயாளிகள் பயன்படுத்துற மாதிரி மூச்சு வழியா உள்ள இழுத்தா போதும். அமெரிக்காவோட மேன்கைண்ட் கார்ப்பரேஷன் தயாரிச்ச இந்த மருந்து வெறும் 12 நிமிஷத்துல ரத்தத்துல இருக்கிற சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிரும். இது நம்ம உடம்போட இயற்கையான இன்சுலின் மாதிரியே செயல்படும். நம்ம ஊர்ல இருக்கிற பெரியவங்க, குறிப்பா ஊசி போட பயப்படுற தாத்தா பாட்டிங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய நிம்மதி. சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன காட்ரிட்ஜ் எடுத்து இன்ஹேலர்ல போட்டு மூச்சு உள்ள இழுத்தா வேலை முடிஞ்சது. சிப்லாவோட அச்சின் குப்தா என்ன சொல்றாருன்னா, குவாலிட்டியான ட்ரீட்மெண்ட் எல்லாருக்கும் எளிதா கிடைக்கணும், அதுதான் இதோட நோக்கம்னு சொல்லியிருக்காரு. வெறும் 12 நிமிஷத்துல வேலை செய்யும்னு சொன்னா நம்ப முடியலல, ஆனா அதான் உண்மை. இந்திய மருத்துவத்துறையில இது ஒரு புரட்சிகரமான மாற்றம். இனிமேல் diabetes treatment ரொம்ப சிம்பிள் ஆக போகுது. உங்க வீட்ல யாருக்காவது சுகர் இருக்கா? அவங்களுக்கு இந்த நியூஸ சொல்லுங்க. நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உடனே இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி குரூப்புக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுடுங்க. ஏன்னா இனிமேல் சுகர் பேஷண்ட்டுக்கு ஊசி போட தேவையில்ல.